தக்காளி தோசை இதை வந்து நாங்கள்லாம் சிறு பிள்ளையில் சொல்லும் போதே வந்து டெம்ட் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு ருசியான தோசைன்னு சொல்லலாம். இது நிறைய குழந்தைகள் இருக்கிறப்போ தக்காளி சீசன் காலங்களில் நிறைய இந்த தக்காளி போட்டு செய்யறதுண்டு. இது ரொம்ப நம்மளோட ஆதிகால டிஃபன் தான் சொல்லணும். பழைய பாரம்பரிய மெத்தடுலேயே அதே சுவை மாறாமல் நான் இப்போ இந்த தக்காளி தோசை அளவுகள் கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கால்படி இட்லி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கான மெஷர்மெண்ட் எல்லாமே நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, இது ருசிக்காக. 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, இது வந்து சாஃப்ட்டுக்காக. 2 பருப்பும் சேரும்போது கால் பங்கில் பாதி அப்படின்னும் நீங்கள் குறிப்பு எடுத்துக்கலாம். ரெண்டையும் சேர்க்கும்போது கால் பங்கில் பாதி போட்டிங்கன்னா இப்படி வரும். இதை அரிசியோடு சேர்த்துட்டு நல்லா கழுவி களைஞ்சு 10 மணி நேரம் ஊற வைங்க. குறைஞ்சபட்சம் 6 மணி நேரமாவது ஊற விடணும். ஏன்னா உடனே இந்த தோசை செய்து சாப்பிடணும். அதனால் அரிசி ஊறி வரும்போது நல்லா நொதிச்சு ப்ரோபயாட்டிக் ஆகி அருமையான ஒரு புளிப்பு ருசியை கொடுக்கும். இதுக்கு 5 தக்காளி, நார்மல் தக்காளி. உங்கள் தக்காளி பெருசாக இருந்ததுன்னா கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. ஜாரில் போட்டோம். ஒரு 5 வரமிளகாய், கல் உப்பு, சோம்பு நல்லா டைஜஷன் ஆகிறதுக்காக இந்த அளவு நல்லா நைஸாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடுவோம். இப்போ அரிசியை எவ்வளவு உங்களுக்கு இருக்கோ, நிறையா இருந்தால் கிரைண்டரில் போடுங்க. இதே தண்ணியை ஊற்றி ஊற்றி அரைக்கணும். இது ப்ரோபயாட்டிக் ஆன தண்ணி. 10 மணி நேரம் ஊறும் பொழுது இதில் அருமையான பாக்டீரியா நொதித்தல் இருக்கும். அதனால் இதையே ஊற்றி அரைச்சிக்கணும். கொஞ்சம் நர நரன்னு, ரொம்ப நர நரன்னு வேண்டாம், நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா கூட அருமையாக இருக்கும். நல்லா கலந்து கொடுத்து 1 மணி நேரம் அப்படியே எல்லாமா ஒன்று கலக்க விட்டுருவோம் ரெஸ்ட்டில். இப்போ இதில் அரிஞ்ச மல்லித்தழை, அரிஞ்ச கருவேப்பிலை தழை, பெரிய வெங்காயத்தை கம்மியாக ஒரு தோசைக்கு ஒரு 4 துண்டு வெங்காயம் வர்றது போல் நல்லா கலந்து கொடுத்துடலாம். இந்த அளவுகள் 3 பேர் சாப்பிட்லாம். நல்லா சாப்பிட்ற மாதிரி இருந்தால் 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். கால்படி அரிசியில் 3 பேர் சாப்பிட்லாம். இப்போ நல்லா கல்லை காய வச்சுக்கிறோம். இதை வந்து மொறு மொறுன்னு ஊற்றக்கூடாது, ஊத்தாப்பம் போலையும் ஊற்றக்கூடாது. கல் தோசை போல் கொஞ்சம் அப்படி திக்னஸ்ஸாக. முதல்லலாம் நாங்கள் சிறு பிள்ளையில் தக்காளி வாங்கும் பொழுது, இதை அரைக்கும் பொழுது மேலே எண்ணெய் கசிஞ்சு தானாகவே எண்ணெயை விடும். எண்ணெய் நம்ம ஊற்றுறதுக்கு முன்னாடியே. ஆனால் இப்போ ஒரு 10 வருட காலமாக, இப்போ நம்ம 2024 பேசிகிட்ருக்கோம். 10 வருட காலமாக அதில் ஒரு எண்ணெய் பசை இல்லை தக்காளியில்.
பாருங்கள், இந்நேரம் மினு மினு மினுன்னு வந்திருக்கும். இப்போ கொஞ்சம் அந்த மாவெல்லாம் எவாப்ரேட் ஆனோடனே கடலை எண்ணெயை சுற்றி வர ஊற்றிக்கிறோம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு 60% ஃப்ளேமில் கொஞ்சம் உள்ளார்ந்து வேக விடுங்க. அதாவது அரிசி உளுந்து தோசை போல் டக்குன்னு வெந்து வராது. அந்த தக்காளி வேகணும் இல்லையா, அதனால கொஞ்சம் டைம் எடுக்கும். சுற்றி வர கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். இப்போ எடுத்து திருப்பி போட்டுருங்க. இதை ஒரு நிமிஷம் வச்சுருந்து எடுத்துடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் நீங்கள் வேணுன்னா கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இது தொட்டுக்கிறதுக்கு எதுவும் தேவையில்லை. அப்படி வேணும்னா நீங்கள் இட்லி பொடி கொஞ்சம் வச்சுக்கலாம். ஒரு முறை நீங்கள் இந்த மெத்தடில் செய்து பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்வோம் வளமுடன்.